இயற்கை எழில்மிக்க மலைப்பகுதிகள், பேரழகை உள்வாங்கிய கடற்கரைகள், ஆபத்தையும் அழகையும் ஒருங்கே கொண்டுள்ள எரிமலைகள், இயற்கையோடு பின்னி பிணைந்துள்ள காடுகள், ஆர்ப்பரித்து பாயும் நதிகள் என ரசிப்பதற்கு ஏராளமான இடங்கள் உள்ள நாடுகளை குறைந்த செலவில் கண்டுகளிக்க வேண்டுமா? அப்படியென்றால் இந்த ஐந்து நாடுகளை உங்கள் பட்டியலில் இணைத்துக் கொள்ளுங்கள். மேலும் இந்த ஐந்து நாடுகளில் நம் இந்திய பணமதிப்பு அதிகம் என்றதால் நம்மை நாம் பணக்காரர்களாக உணரலாம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இப்படி நம்மை பணக்காரர்களாக உணர வைக்கும் ஐந்து நாடுகளை பற்றித்தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். வியட்நாம். தென்கிழக்காசிய நாடான வியட்நாம் புத்திஸ்ட் பகோடாஸ் என்றும் அழைக்கப்படும். பிரேசிலுக்கு அடுத்து காப்பி விற்பனையில் முக்கிய பங்கு வகிப்பது வியட்நாம். ஆதலால் இங்கு சென்றால் சுவையான தரமான காப்பி கிடைப்பது உறுதி. மேலும் கடற்கரைகள், குகைகள், தீவுகள் என பல சுற்றுலா தலங்களும் இங்குண்டு. கடல் உணவுகளுக்கு பிரபலமான வியட்நாமின் நாணயம் டாங். நம் இந்திய பணமதிப்பின்படி ஒரு ரூபாய் என்பது முன்னூற்றி ஐம்பது டாங் ஆகும். மேலும் ஒரு லட்சம் இந்திய பணம் இங்கு சுமார் மூன்றரை கோடிக்கு சமமாகும். அதே போல இங்கு ஒரு கிலோ அரிசியின் விலை பதினேழாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஐந்து டாங்கள், அதாவது இந்திய ரூபாய் மதிப்பின்படி ஐம்பத்தி இரண்டு ரூபாய் ஆகும். மேலும் இங்கு நாம் பார்க்க வேண்டிய முக்கிய சுற்றுலா தலங்கள் போங் வாக்கி பாங் நேஷனல் பார்க்கில் உள்ள கேவ் சிஸ்டம், சுண்ணாம்பு தீவுகள் மற்றும் கடற்கரையின் கைட் சர்ஃபிங் ஆகும். இந்தோனேஷியா. சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட எரிமலைகளும் குட்டி குட்டியான பதினேழாயிரத்தி எண்ணூறு தீவுகளும் கடற்கரைகளும் மற்றும் கொமோடோ டிராகன்களுக்கும் பெயர் போன இந்தோனேஷியாவில் சுற்றுலா பயணிகளின் வருகை வருடம் முழுவதும் இருந்து கொண்டேதான் இருக்கும். மேலும் உலகிலேயே அதிக சுற்றுலா பயணிகள் செல்லும் நாடுகளில் ஒன்றான இந்தோனேஷியாவின் பணம் ரூபாயா. இந்திய மதிப்பில் ஒரு ரூபாய் என்பது இருநூற்றி ஆறு ரூபாயாவிற்கு சமம். ஒரு லட்சம் ரூபாய் என்பது இரண்டு கோடிகளுக்கு சமம். அதே போல நம் இந்திய பணமதிப்பு அதிகம் உள்ள நாடுகளில் ஒன்றான இந்தோனேஷியாவில் ஒரு முழு அளவு சாப்பாட்டின் விலை முப்பதாயிரம் ரூபாயா, அதாவது இந்திய மதிப்பின்படி சுமார் நூற்று நாற்பத்தி ஆறு ரூபாய் ஆகும். மேலும் இங்கு செல்ல இந்தியர்களுக்கு விசா தேவையில்லை. பரகுவே. தென் அமெரிக்காவின் இதயம் என்று அழைக்கப்படும் பரகுவே முற்றிலும் நிலங்களால் சூழப்பட்டு எழில் கொஞ்சும் இயற்கை அழகுடையது. அதே போன்று நீர்மின் நிலையங்களின் மூலம் தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீத மின்சாரம் கிடைக்கும் இந்த நாட்டின் நாணயம் கௌராணி. நம் இந்திய மதிப்பின்படி ஒரு ரூபாய் என்பது எண்பத்தி எட்டு கௌராணி ஆகும். அதே போல ஒரு லட்சம் இந்திய ரூபாயின் மதிப்பு எண்பத்தி எட்டு லட்சத்திற்கு சமமாகும். எழில் கொஞ்சும் அழகை கொண்ட பரகுவேயின் மக்களும் அவர்களின் உபசரிப்பும் சிறப்பு வாய்ந்தது. மேலும் சுவையான உணவும் அவர்களின் கலாச்சாரங்களும் மிகவும் பிரம்மாண்டமானவை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இங்கு வரும் சுற்றுலா பயணிகள் மிகவும் ஆர்வமாக கண்டுகளிப்பது பீச் கார்னிவல் மற்றும் வாட்டர் ஃப்ரண்ட் ஆகும். ஹங்கேரி. பழைய கட்டிடக்கலையின் புகழாரமான ஹங்கேரி இந்திய பணமதிப்பு அதிகம் கொண்ட நாடு. இங்கு மலிவான ஆனால் சுவை மிகுந்த உணவுகள் கிடைக்கும். மேலும் இந்த நாட்டின் தலைநகரமான புத்தபெஸ்ட் நிச்சயம் பார்வையிட வேண்டிய ஒன்று. அதே போன்று இங்குள்ள டானுபே ஆற்றங்கரையின் பிரம்மாண்ட ஒளிரும் பாலங்கள் நம் கண்ணுக்கு விருந்தாக அமையக்கூடியவை. ஹங்கேரி நாட்டின் நாணயம் ஃபோரின்ட் ஆகும். இந்திய பணமதிப்பின்படி ஒரு ரூபாய் என்பது நான்கு ஃபோரின்ட்டுக்கு சமம். அதே போல ஒரு லட்சம் இந்திய ரூபாய் நான்கு லட்சத்திற்கு சமம். மேலும் பெரிய ஸ்பாக்கள், சுவை மிகுந்த மதுபானம், ஆர்ட் நோவா கட்டிடக்கலை, நட்பாக பழகும் மக்கள், பழைய தியேட்டர்கள், ரம்மியமான இசை, நன்கு உபசரிக்கும் சுற்றுலா தலங்கள் இந்த நாட்டின் சிறப்பு. மேலும் இங்கு எவ்வளவு செலவு செய்தாலும் நம் பணம் மிச்சமாக இருக்கும், மகிழ்ச்சியும் கிடைக்கும். இதனால் சுற்றுலா பயணிகளின் வருகைக்கும் மகிழ்ச்சிக்கும் இங்கு பஞ்சமில்லை என்றே சொல்லலாம். கம்போடியா. குறைந்த செலவில் சுற்றுலா செல்ல விருப்பமான நாடு கம்போடியா. உலகின் எட்டாவது அதிசயம் என்று அழைக்கப்படும் கம்போடியா கூட்ட நெரிசல் இல்லாத அழகான அமைதியான சுற்றுலா தலங்களை கொண்டது. இங்குள்ள அங்கோர்வாட் கோவில்தான் கம்போடியாவின் இதயமாக திகழ்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் நம்மை வியப்பில் ஆழ்த்தக்கூடிய வரலாறு, கலாச்சாரம், கடற்கரைகள், அடர்ந்த காடுகள், நாகரீகம், சுற்றுலா தலங்கள் போன்றவற்றிற்கு பெயர் போன நாடாக விளங்குவது கம்போடியா. இந்நாட்டின் நாணயம் ரைல்ஸ். இந்திய மதிப்பின்படி ஒரு ரூபாய் அறுபத்தி மூன்று புள்ளி தொன்னூற்றி மூன்று ரைல்ஸுக்கு சமம். அதே போன்று ஒரு லட்சம் ரூபாய் என்பது சுமார் அறுபத்தி மூன்று லட்சத்திற்கு சமமாகும். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் இங்கு கண்டிப்பாக பார்க்க வேண்டிய சுற்றுலா தலங்கள் தி அங்கோர்வாட் கோவில் மற்றும் ஃபிஷ் ஆமோக் ஆகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்க மறக்காம Crazy Talk சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.